Recent Voice நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சேப்பாக்கம் ஸ்டேடியம் சமீபத்தில் India versus Bangladesh test match நடந்துகிட்ருக்கு. அந்த டெஸ்ட் மேட்ச்சில் கிரவுண்டில் நல்லா நோட் பண்ணிங்க, சேப்பாக் ஸ்டேடியம் சென்னை சூப்பர் கிங்ஸோட ஃபேவரட்டான ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியமில் சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. என்னென்னா, கடவுளே அஜித்தே. இது வந்து ஃபுல்லாக ஒழிச்சுன்னே இருக்குதுங்க. அதாவது அவர் படம் நடிக்கலை, ரசிகர் மன்றங்களை கூப்பிடல, ரசிகர்களை வாங்கடான்னு கூப்பிடல, சாப்பாடு போடல, என் படத்துக்கு பாலபிஷேகம் பண்ணு, கட் அவுட் வை, இதை பண்ணு அதை பண்ணு எதுவும் சொல்லலை. அந்த மனுஷன் மட்டும் எங்கேயோ காரை எடுத்துன்னு ஃபோர்ஸ் கார் எடுத்துன்னு சுற்றிங்கிறாரு, திடீர்னு வேறு கார் எடுத்து சுற்றிங்கிறாரு, திடீர்னு பைக் எடுத்து சுற்றிக்கிறாரு. அவர் இவங்களை கண்டுக்க கூட இல்லை ரசிகர்களை. இவங்க என்னடான்னா கடவுளே அஜித்தே. இது எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு ஆரம்ப புள்ளி பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஹோட்டலுங்க, ஏதோ ஒரு ஊர்லங்க, ஒரு பரோட்டா மாஸ்டர் பரோட்டா கொத்துக்கறி மாதிரி தட்டிக்கிட்டே இருக்காரு. அதை தட்டி நிறுத்தின உடனே அஜித்தே அப்படின்னு உள்ள சாப்பிட்டுட்டு ஒரு குரல் கொடுத்தாங்க. இது நடந்து ஒரு 2-3 வருஷம் இருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த நிகழ்வு. ஒரு பரோட்டா கடையில் ஒரு கொத்து பரோட்டா ஒருத்தர் போட்டுட்டு இருக்காருங்க, ஒரு மாஸ்டர். அதை அப்படி அடிச்சிட்டு இருப்பார் பார்த்தீங்களா, அந்த நிறுத்தின உடனே இங்கே உள்ளேருந்து அஜித்தே அப்படின்னு சவுண்டு. அது காலங்காலமாக கடவுளே அஜித்தே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க சொல்ல சொல்ல. இது இப்போது கடைசியாக இப்போ சமீபத்தில் நடந்த காலேஜ் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்லாம் கூட இது நடக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, SRM college, Sairam college, Sathyabama யூனிவர்சிட்டின்னு இப்போ எல்லா காலேஜ்லையுமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கடவுளே அஜித்தே அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லா இடங்கள்லையும் இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன காரணம்னா, ஹார்ட் கோர் ஃபேன் பவர், அதாவது வெறித்தனமான ரசிகர்கள். படம் வரும்போ வரலையோ மனசுக்குள்ளே அஜித்துன்னு நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க என்றைக்குமே. நீ படம் நடித்து நடிக்காமல் போ, 2 வருஷம் ஓட்டி படம் ரிலீஸ் பண்ணு, நீ எப்போ ரிலீஸ் பண்ணுறியோ பண்ணுங்க, அதெல்லாம் கிடையாது. மனசுக்குள்ளே ஒரு வெறி இருந்துகிட்டே இருக்கும் எல்லாருக்குமே, அந்தந்த நடிகர்களோட ரசிகர்கள். அதில் அதிகப்படியான ரசிகர்கள் வச்சிருக்கிறவர் யாருன்னா, அந்த வெறித்தனமான ரசிகர்கள் வச்சிருக்கிறவர் யாருன்னா திரு அஜித்குமார் அவர்கள். அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் மீதுள்ள ரசிகர்கள் அவர் மீது வச்சுள்ள நம்பிக்கை. என்றைக்கும் ஏமாற்ற மாட்டார், நம்மளை வச்சு அவர் பிஸ்னஸ் பண்ண மாட்டார், என் படங்களுக்கு வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி பாருங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டார், ஆடியோ லான்ச்சில் உட்காந்துக்கிட்டு அறிவுரை சொல்ல மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார். அப்படி இருந்தும் அந்த வெறித்தனமான ரசிகர்கள் இருக்க காரணம் என்னென்னா, அவர் மேலே உள்ள ஒரு நம்பிக்கை தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து இப்போ சொல்லி ஆகணுங்க. சமீபத்தில் திரு வெங்கட் பிரபு அவர்கள் வந்து இந்த சிஎஸ்கே, இந்த தலை தோனி, தலை அஜித்னு ஒரு குட்டையை குழப்பிட்டு உட்காந்துருந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோட் படம் இன்டர்வியூஸ் எல்லாமே நான் சிஎஸ்கே ஃபேனு, நான் தலை தோனி ஃபேனுன்ட்டு. ஏன்னா இதில் இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னா, இந்த சண்டைக்கு மூட்டி விட்டதுக்கு மூல காரணம் யாருன்னா எனக்கு தெரிஞ்ச அவர் தாங்க. முதல்ல மங்காத்தா திரைப்படத்தில் தான் எங்கள் தலை தோனிக்கு பெரிய விசில் அடிங்கிட்டு வெங்கட் பிரபு அந்த மங்காத்தா படத்தில் பிரேம்ஜி அவர்கள் பணத்தை தூக்கிட்டு ஓடுவாங்க. அப்போ எங்கடா போனாங்க இவங்கன்னு அஜித் கேட்கும்போது மேலே விசில் அடிச்சுட்டே போவார். அங்கே ஆரம்பிச்சார் இவர் அந்த இந்த ப்ரொமோட் பண்ணுறதை இங்கே. அதுலேருந்து அவர் எல்லா படத்துலையும் பிரேம்ஜிக்கு ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு டிஷர்ட்டை கொடுத்துருவார். தலை தோனின்னு போட்டு ஒரு டிஷர்ட் கொடுத்துருவார் எல்லா படத்துலையும். மாநாடு, பிரியாணி, அப்புறம் எல்லா படத்துலையும் இவர் வந்து தலை தோனிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு இது. உங்கள் தலை தோனி புராணத்தை நீங்கள் பாடிங்க, யாரும் வேணாம்னு சொல்லலை. அது எதுக்கு இன்னொரு நடிகர் படத்தை தான் கூப்பிடுறீங்க? தலை அஜித்குமார்ன்றது இங்கே உலகத்துக்கே தெரியும், தலை அஜித் தலைனா யாருன்ட்டு. அதாவது மக்களால் செல்லமாக அழைக்கப்படும் பட்டத்துக்கும் தானாக ஒரு படத்தை எடுத்து திருடி நான் போட்டுக்கிட்டு நான் தான் அந்த பட்டத்துக்கு சொந்தக்காரன் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அதெல்லாம் ஓகே. சமீபத்தில் இல்லை, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு நபர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, 40,000 50,000 பேர் உட்கார ஸ்டேடியத்தில் சிஎஸ்கே மேட்ச் அப்போ ஒருத்தன் வந்து தலைன்னா அஜித் தான் அப்படின்னு ஒரு போஸ்ட் வச்சு நிற்க முடியும், அந்த அஜித் ஃபேனை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாரு. அதே மாதிரி ஒரு அஜித் படத்தோடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எத்தனை ஒரு தேட்டரில் எத்தனை பேர் இருப்பாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 400 பேர் இருப்பாங்களா ஒரு தேட்டருக்கு? ஒரு 500 கெப்பாசிட்டியோட வச்சுங்க ஒரு தேட்டரில். அந்த தேட்டரில் தலைன்னா தோனி தான் நிற்க முடியுமா போஸ்ட் வச்சு அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அது ஆணித்தனமான உண்மை. ஏன்னா நேற்று அந்த ஸ்டேடியமில் அந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி உங்களுக்கு தெரியும், சேப்பாக் ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி. அங்கே அவ்வளோ பேர் வந்து தலை அஜித்து அஜித்தே கடவுளேன்னு சொல்கிறாங்க. 400-500 பேர் உள்ள தேட்டரில் தோனிக்கு ஒரு போஸ்ட் வச்சு நிற்க முடியுமா? தலைனா எங்கள் தோனி தான் அப்படி வெங்கட் பிரபு போய் நிற்க சொல்லுங்க முதல்ல. ஒன்றும் வேணாம், மற்றவங்க வேணாங்க, வெங்கட் பிரபு போர்டு வச்சுட்டு போய் நிற்க சொல்லுங்க. இப்போ விடாமுயற்சி படம் வரும்போதோ, குட் பை அக்லி படம் வரும்போதோ, ரோகிணி தேட்டர்லையோ இல்லை காசி தேட்டர்லையோ போயிட்டு தலானா தோனி தான் அப்படின்னு போய் நிற்க முடியுமா இவரால் தைரியம் வந்தா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது சொன்னது ஆணித்தனமான உண்மை. இந்த கடவுளே அஜித்தே அப்படின்றது அது எங்கே ஃபேமஸ் ஆச்சு பாருங்க. பரோட்டா கடையிலேருந்து சேப்பாக்கம் ஸ்டேடியம் வரைக்கும் நீங்கள் ஃபேமஸ் ஆயிருக்கு அந்த விஷயம். இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கி அந்த மேட்ச் பார்த்து வெளியே அந்த பெண்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள்லாம் வந்து ரீல்ஸ் போடுறாங்க, கடவுளே அஜித்தே அப்படின்ற மாதிரி ரீல்ஸ் போடுறாங்க. இந்த மனசுல சாங் இப்போ செம்ம வைப்பில் ஓடிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு 2 நாளாக எல்லாருக்குமே வந்து வைப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு பாட்டு எடுக்கிறது, அரசியல்வாதிங்க ட்ரம்ஸ் அடிக்கிறது, ஏன் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ட்ரம்ஸ் அடிக்கிறது கூட வச்சு கடவுளே அஜித்ன்ற மாதிரி வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ முதலமைச்சர்களே ஏன் போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ட்ரம்ஸ் எங்க பண்றாரு, ஏதோ ப்ரோக்ராம் போயிருக்காரு சாரு, அதை கூட வச்சு கடவுளே அஜித்னு வைப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மனசுல சாங் ரிலீஸ் ஆகும்போது அப்படிதான் வைப் போட ஆரம்பிச்சாங்க. எல்லா படத்துலேருந்து ஒரு பாட்டு அந்த கரெக்டான அந்த கட்டை எடுத்து இதுக்கு சிங்க் ஆகிற மாதிரி மியூசிக்கை போட்டு மனசுல வைப் ஃப்ரம் இந்த பாட்டு, மனசுல வைப் ஃப்ரம் மோகன்லால் சாரு, மனசுல வைப் ஃப்ரம் மம்முட்டி சாரு, மனசுல வைப் ஃப்ரம் சிரஞ்சீவி சாருன்ட்டு அவங்க அந்த அவங்கவுங்க படத்துல பாட்டு ஆடி இருப்பாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இந்த கடவுளே அஜித்தேவும் சொல்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க, வைப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் நடந்தது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் எல்லாத்தையும் போட்டு வைப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அஜித்தே அப்படின்றது என்ன ஃபேமஸ் ஆச்சுன்னா, படங்கள் வெளியானாலும் சரி வெளியே ஆகலனாலும் சரி, இதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிள், அதாவது அஜித்துக்கே உண்டான தனி ரெஸ்பான்சிபிள் என்றைக்குமே இருந்துட்டு தான் இருக்கும். இது வந்து நம்ம சொம்படிக்கிறதுக்காகவோ இல்லை இவர் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறதுக்காகவோ இல்லை, எல்லா நடிகருக்குள்ளவும் எல்லா தனித்திறமை ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. யாருக்குமே இல்லைன்னு நம்ம சொல்ல மறுக்கவும் இல்லை, இல்லாமல் இல்லவும் இல்லை. ஆனால் திரு அஜித்குமார் அவர்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா இதுதான், அவர் மீது ரசிகர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. அந்த நம்பிக்கையை அவரும் காப்பாற்றுவார், ரசிகர்களும் காப்பாற்றுறாங்க. ஏன்னா படத்தில் என் படத்தை பார்த்து ஏன் இது பண்ணுற, படத்தை வந்து ஏன் பின்னாடி நீ ஃபாலோ பண்ணாத, உங்கள் அப்பா அம்மா போய் நீ ஃபாலோ பண்ணு, நான் நடிகன் சம்பளம் வாங்கி நடிச்சுட்டு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன், என்ன ஃபாலோ பண்ணணும்னா ஆக போது நீ மட்டும் போயிட்டு உன் வேலையை பாரு அப்படின்ற தெளிவாக சொல்கிறாரு. இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ஃபீல்டில் நடிகர்களில் ரசிகர்களை கூப்பிட்டு மாநாடு நடத்துறது, ரசிகர்களை கூப்பிட்டு தனியாக இன்வைட் பண்ணி கூப்பிட்றது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இந்த சூழ்நிலையில் எதுவும் வேணாம், போய் உன் குடும்பத்தை பாரு, உனக்கு நல்லது, என் பின்னாடி சுத்தாத, நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறது இல்லை, நான் அரசியலுக்கும் வரப்போகிறது கிடையாது, எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டார் ஒரு மனிதர். சொன்ன பிறகு அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த கடவுளே அஜித்தே இந்த காரணம்னா இதுதான். கடவுளை நம்ம ஏன் நம்ம கடவுள் இருக்காரு இல்லை அது அடுத்த விஷயம் விட்டுருங்க, ஏன் நம்ம ஒருத்தவங்க கடவுளாக பார்ப்போன்றது எல்லாருக்குமே தெரியும். தான் செய்யும் உதவி, ஒரு நல்ல மனிதர், இவங்க எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதராக தான் திரு அஜித் அவர்களை தன்னுடைய ரசிகர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. அதனால தான் பரோட்டா கடையில் ஆரம்பித்த கடவுளே அஜித்து இன்று காலேஜ் ஃபெஸ்டிவல் எல்லாத்தையும் தாண்டி சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில், அதுவும் தோனி விளையாடக்கூடிய ஃபேவரட்டான கிரவுண்டிலேயே அவருக்கு இது பண்ணியிருக்காங்கன்னா இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இந்த கடவுளே அஜித்தே எனக்கு தெரிஞ்சு சினிமா துறை இருக்கிற வரைக்கும் இது எங்கெங்கெல்லாம் வைபாகும்னு தெரியல. அதாவது அஜித்குமார் அவர்கள் ஃபீல்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இன்னும் இந்த வார்த்தையை எங்கெங்கெல்லாம் வைப் பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்க. எல்லா இடத்துலையும் இந்த கடவுளே அஜித்தேன்ற வார்த்தை இன்னும் நீடித்து கொண்டே தான் போகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.